அதான் பிபி ஊதிடா.
என்ன பீத்த கூதியா பீப்பியா?
ஏய் பிபி.
இங்க ஊதுறது யாரு?
ஆமா டா ஊத்தா.
ஏப்பா நீ ஏன் ஊதுற? ஏய் என்னடா இப்படி கரும்பாரிக்கு வேட்டி வச்சு அப்படிக்கிறான், அடி பண்ண மாற மாட்டோம்.
ஏய்
டேய் ஓ இதுதான் குழல்.
ஆ ஆமா.
ஏன் குழல்காரரே இது என்ன ரேட்டு?
ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா வாங்கினியே, ஓட்டெல்லாம் வாங்க மாட்டேன். என்னடா வாங்கல வாங்கிட்ட.
ஏய் ஓட்டலன்னா வேலையே இல்லை அதுக்கு.
சரி ஆ சைலான்.
ஆமா.
அடாடா என்ன பண்ணாலும் அந்த அந்த சிவப்பு சீலக்காரமாவும் மஞ்சள் சீலக்காரமாவும் பேசிக்கிட்டே தாங்கிறாங்க. சரி கதை வரும்போது பார்த்துக்குங்க. இப்போ என்ன இந்த சமாச்சாரம் தானே. சரி சரி ஒரு ஒரு பொருளாக கேட்பேன், கரெக்டாக பேர் சொல்லணும்.
ஆ சரி சேர்றேன்.
டேய் டேய் ஓட்ட போலாயா? டேய் டேய் உனக்கு கேட்பேன், கரெக்டாக பேர் சொல்லணும்.
ஆ சொல்றேன்.
இது என்னது?
அனுசுனா.
என்ன அனுசுக்காலா?
ஏய் அனுசு.
அனுசு.
ஆமா.
அனுசுக்கு மேலே ஏன் அவளுக்கு என்ன புத்துனோவா?
ஒன்பது ஓட்ட. ஏய் புள்ளிடா.
புள்ளி.
ஆமா.
புள்ளிக்கு மேலே என்ன புல்?
கெண்டை. ஏய் புதுசு.
புதுசுல பைத்தியக்காரன்.
ஆ ஓலை.
கெண்டைக்கு மேல யார? டேய் எவ்வளோ ஒரு நெஞ்சழுத்தம் இருக்கும். இங்க கொடல நான் சொல்ற மாதிரி ஊதுவியா? இங்க அழகா அற்புதமா திருப்பத்தூர்னு ஊது. வர திருப்பத்தூர்னா திருட்டு கூதிங்கிறான். உள்ள போதாதீங்கடா. இது என்ன ஊரு?
என்ன ஊரு?
அழகுமலை புதூர்னு ஊது.
டேய்
அழகுமலை பிப்பி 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 வர குழாய் மூடுங்கிறான்.
டேய் எப்படா இது ஊதுறது? டேய் உப்படி மத்தி ஊது.
இங்க உம்பளிங்க மத்தி பாரு சோத்த மூடுங்கிறான்.
இல்ல வராங்க பாரு.
இங்க கை வேலைக்காரர் வர சொல்லு. ஆ ஏன் அவன் வரமாட்டான், நான் செனமா போறவன். என்ன டேய் ஏடா அப்படி புடிச்சு வச்ச புள்ள யாராட்டம் தப்பா போத மாட்டோம்.
ஆ ஆனா ஆமா.
டேய் நீ கை வேலைக்காரர். என்ன வேலைக்காரரு?
கை வேலைக்காரு
நாங்க வந்து
ஏன் கல்யாணம் பண்ணலையா?
இல்லப்பா,
ஏன்
டேய் சால்றாக்காரா சால்றா.
என்னது கால்ற நோவா தான் அடிச்சு போவாங்க.
சால்றாக்கார். ஏய் சால்றா.
இங்க ஜால்ரா போடுவீங்களா?
ஆ போட்டு பாரு.
இங்க போடுங்க பார்க்கலாம்.
செல்லக்குட்டி வளவு கோவிந்தன் நூல் வியாபாரி.
ஆ ஆ ஆ Fifty fifty.
எல்லா வேசக்காரருக்கும் ஐம்பது ஐம்பது ரூபா. ஆமா செல்லக்குட்டி வளவு எல்லா வேசக்காரரும் சொல்லணும், நீ தான் இந்த
சரி சரி. ஆ செல்லக்குட்டி வளவு
வளவு கோவிந்தன் நூல் வியாபாரி.
ஓ கோவிந்தன் வியாபாரி, நூல் வியாபாரி.
நூலு வியாபாரி. டேய்
ஆமா.
சரிப்பா ஆகட்டும். ஏய் சால்ரா எப்படி போடுற?
ஆ எப்படி தட்டுறதா?
தட்டுடா.
ஆ ஆ
டேய் மண்டனாங்களா சால்ராவை தட்டுங்க.
ஆ
அப்படியா? சரி.
நான் சொல்ற மாதிரி அடி பார்க்கலாம்.
சரி.
தட்டு கர திண்டக்கரா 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 அடி.
அப்படி அடிக்கணுமா?
ஆமா
பார்த்தா
வாயா வாய் என்ன பண்ணு, வாய் என்ன பண்ணு, ஓடு.
அது வாயில அப்புறம் அடிக்கிறது.
அடுத்தாளு வாங்க.
வரா பாரு.
ஆ ஆ
அடிப்பியா? நல்லா அந்த பக்கம் திரும்பி. உன் பேர் என்ன?
என் பேரா சர்மா.
ஆ திரும்பி நல்லா சத்தமா சொல்லு,
சர்மா
சத்தமா சொல்லு.
டேய்
சர்மா.
என்ன அவர் சர்மாவா இல்ல
ஏடா என் பேர் மட்டும் கேட்கல.
உன் பேர் என்ன?
என் பேர் வந்து வண்டுருட்டான்.
போடா.
ஏறி போடுற வண்டி இருக்காங்க.
ஆ ஆ
அடிப்பியா? சுத்தனுந்தா சுனிந்தா சுனியும் சுனியும் தான் அடி.
சுத்தனா சுனிந்தா சுனி சுனிந்தா.
புட்டனுந்தா புடின்னா புடுக்கு புடுக்கு தான் அடி.
புட்டுனிந்தா புடுக்குத்தான் புடுக்கு புடுக்குத்தான்.
என்ன புடுக்குத்தான்? என்ன புடுக்குத்தான்? போடு. ஏய் வாழே ஆறாவன்.
ஏடா
ஆ சரி, அடுத்த ஆளுக்கு.
டேய், ஆறு பேர் ஆக்கிட்ட.
ஆ ஆறு பேர் ஆக்கிட்டு காளியா கோயில் எல்லாம் சோறு போடுங்க.
ஆ டேய், ஆண் வேடம் பெண் வேடம்.
ஆ ஆண் வேடம் பெண் வேடம்.
ஆமா.
இன்னைக்கு நாடகம் வைக்கணும்.
ஆ பாட்டு பாட்டு வேணுன்ற உள்ளது வராரு பாரு, வராரு பாரு.
ஒரு நாடகத்தில் பாட்டு வேணும். ஆ ஆமாம் ஆமாம். வாத்தியார் இருக்கிறாரா? வாத்தியார் வர சொல்லு, வர சொல்லு பார்க்கலாம்.
ஆ.